அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மந்திர வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் அதை சார்ந்த ஒரு வஜீஃபாவையும் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு எவ்வளோதான் பதிவுகள் நம்ம போட்டாலும் இன்னும் பண பிரச்சனை தீரலை. கடன் பிரச்சனை தீர வஜீஃபாக்கள் சொல்லுங்கள், நாங்கள் பண தேவையில் இருக்கோம், எங்களுக்கு வஜீஃபாக்கள் சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அவங்க எல்லோருக்குமே பொருத்தமான ஒரு அமலை சொல்லணும் அப்படிங்கிறனால தான் இன்றைக்கு இந்த ஒரு பதிவை நான் போடுறேன். இந்த ஒரு அமலை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தி அவங்களுக்கு பலன் கிடைத்த ஒரு அற்புதமான ஒரு வஜீஃபா தான். இதை யார் பயன்படுத்தினாலும் அவங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவை முழுமையாக கேட்டுட்டு இதன்படி நீங்கள் அமல் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பணம் வருதா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். ஏன்னா இது செல்வந்தர்களில் செல்வந்தராக மாற்றக்கூடிய ஒரு மகத்தான ஒரு வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அமலை யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு மற்றவங்க கிட்ட ஒரு ரூபா கை நீட்டி வாங்கணுங்கிற எந்த தேவையும் அவசியமும் இருக்காது. நேரடியாக அல்லாஹால பரக்கத்தை பொழியும் போது நம்ம யாருக்கிட்ட வாங்கணும்? கண்டிப்பாக இந்த ஒரு அமல் யாரையுமே கைவிடாத ஒரு அமல். இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் காலையில் நீங்கள், அதாவது ஃபஜருக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை செய்யறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு போதுமானது. ஆனால் கட்டாயம் இது உங்களுடைய பணத்துடைய பிரச்சனையை முழுவதுமே நீக்கிரும். அது எப்படிப்பட்ட பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இது எனக்கு கிடைக்கவே கிடைக்காது, பண தேவை எனக்கு தீரவே தீராது, கடன் நீங்கவே நீங்காது அப்படிங்கிறவங்களுக்கு கூட மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வஜீஃபா. இப்போ அந்த வஜீஃபா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்னாடி செஞ்சிங்கன்னா ரொம்ப சிறப்பு. அல்ல எனக்கு முடியலை அப்படின்னா ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னாடி உங்களுடைய வீட்டில் நாலு மூலைகள் இருக்கும் இல்லையா? ஒரு வீடு அப்படின்னா அது கண்டிப்பாக நாலு மூலை இருக்கும். அந்த நாலு மூலையிலுமே இந்த வார்த்தையை நீங்கள் பத்து பத்து முறை சொல்லுங்கள். ஒரு மூலையில் பத்து முறை. அது என்ன வார்த்தை அப்படின்னா அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் யா ரஸாக்கு அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் நீங்கள் பத்து பத்து முறை சொல்லிடுங்க. இதை தினசரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுடைய பண தேவை பூர்த்தியாகும். இன்னும் எங்களுக்கு அவசரமாக பணம் வேணும், எங்களுடைய நெருக்கடியெல்லாம் நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதாவது நான் உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த எண்களை, அந்த திருநாமத்தை நீங்கள் இதே போல் ஒரு வெள்ளை பேப்பரில் நீங்கள் இது மாதிரி கட்டங்களை போட்டுட்டு இதில் இருக்கக்கூடிய எண்களை நீங்கள் எழுதுங்க. இது என்ன அப்படின்னா இது அரபி எழுத்துக்கள் தான், வேறு எதுவும் கிடையாது. அரபி எண்கள், இன்னும் அல்லாஹினுடைய யா ரஸாக் அப்படிங்கிற பெயரும் இதில் இருக்குது. அந்த கட்டங்களை போட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த கட்டத்தில் இந்த எழுத்துக்களை நீங்கள் நிரப்பி உங்களுடைய உங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது வெளியில் போகக்கூடியவங்க, கடைக்கு போகக்கூடியவங்க, வேலைக்கு போகக்கூடியவங்க, தொழிலுக்கு போகக்கூடியவங்க இதை வந்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லா அல்லாஹாலா அவங்க போகக்கூடிய வழிகள் எல்லாத்துலேயும் ரிசுக்கின் வாசலை திறந்து வைப்பானா. சுபஹானல்லாஹ். நீங்கள் இதையும் நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க, கட்டாயம் இது உங்களுக்கு பலனளிக்கும். இதெல்லாம் எந்த கிதாபில் இருந்தது, எந்த ஹதீஸில் சொல்லப்பட்டது அப்படின்னு கேட்காதீங்க. இதெல்லாமே நிறைய வழிமார்கள் முன்னோர்கள் செய்து அவர்களுக்கு பலன் கொடுத்த விஷயங்களை தான் நம்ம செய்கிறோம். இன்னும் அல்லாஹினுடைய பெயரை தான் நம்ம எழுதுகிறோம், அதை சார்ந்த எண்களை தான் நம்ம எழுதுகிறோம். கண்டிப்பாக இது பரக்கத்தை நமக்கு பெற்றுத்தரும். எனவே இந்த அமலையும் இந்த ஒரு எழுதக்கூடிய இந்த வஜீஃபாவையும் சோதிச்சு பார்க்காதீங்க, நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்லாஹாலா அதிக அளவில் உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டு பணத்தை இன்ஷா அல்லாஹ் தருவான். நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கான செல்வம் உங்களுக்கு வர தயாராக இருக்குது. இந்த ஒரு வஜீஃபாவை மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க. நான் இதற்கு முந்தி போட்ட ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், அல்லாஹ்வையே நம்பாமல் பிரபஞ்சம் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்பி நிறைய மக்கள் அவங்களுக்கு தேவையானதை அடைந்து கொள்ளும்போது நம்ம அல்லாஹுவை நம்பி அவன்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சு அதை சார்ந்த ஒரு அமலையும் ஒரு வஜீஃபாவையும் செஞ்சு கேட்கும்போது நம்முடைய ஹாஜத்துக்கள் நிறைவேறாதா? கட்டாயம் நிறைவேறும். இப்போ சயின்ஸ் என்ன சொல்லுது? மனசுல எதை திரும்ப திரும்ப சொல்கிறோமோ அது நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுது. எதை நம்ம எழுதுறோமோ அது அப்படியே நமக்கு கிடைச்சிரும்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அனைத்து சக்திகளுக்கும் சக்தியான நம்முடைய ரப்பை சார்ந்து ஒரு சில அமல்களை செஞ்சு திரும்ப திரும்ப அல்லாஹ் கிட்ட கேட்கும்போது அல்லாஹாலா நம்மளை கைவிடவே மாட்டான். கட்டாயம் இந்த அமல் நிறைய பேருக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமல். நிறைய சகோதரிகள் சொல்லியிருந்தாங்க, இதை பற்றி நான் ஏற்கனவே நான் ஒரு வீடியோக்கள் போட்டிருந்தேன். அப்போ கூட சொல்லியிருந்தாங்க, இது என்னுடைய அம்மா செய்வாங்க, என்னுடைய வீட்டில் நான் பார்த்துருக்கேன். இந்த சின்ன விஷயத்தை நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுப்பான் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்கள் பதிவை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது நிறைய பேர் செஞ்சு அவங்களுக்கு பலன் கிடைத்த ஒரு விஷயம்தான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் திரும்பவும் இதை செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய பணப்பிரச்சனை இந்த அமல்களின் மூலமாக கூட தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே சோதிச்சு பார்க்காம செஞ்சு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் திரும்ப திரும்ப அல்லாஹ் கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக கேளுங்க.
ஒரு நாள் கிடைக்காவிட்டாலும் இன்னொரு நாள் கட்டாயம் அந்த ரப்பு அவனுடைய கருணையின் வாசல்களை திறந்து வைப்பான். சில சமயங்களில் நமக்கு அல்லா தாலா கேட்கறத கொடுக்காம இருக்கிறது நம்முடைய நல்லதுக்காக கூட இருக்கலாம். அது எல்லாவற்றையும் அறிந்தவன் அல்லாஹ் ரப்பு மட்டும்தான். கண்டிப்பாக அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு நீங்கள் திரும்ப திரும்ப உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கேளுங்க, அல்லாஹ் தாலா கட்டாயம் தருவான். எனவே இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஷேர் பண்ணுங்க. அதற்கான நற்கூலியை நம்ம அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் மேலான உங்களுடைய துவாக்களில் என்னையும் சேர்த்துக்கோங்க. நான் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.